Welcome to Sati Panalodak. எல்லாருக்கும் உங்களுக்கு குட்டி Story சொல்ல போறேன். ஊர்ல ஃபார்மர் இருந்தாங்க. ஒன்று சூப்பர் மார்க்கெட் நடந்து வந்தாங்க. சூப்பர் மார்க்கெட்ல ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்ஸ் கிடைக்கும். ஃப்ரூட்ஸ்லாம் அவங்க ஃபார்ம்லேருந்து விளைஞ்சுது. ஒரு நாள் ஃபார்மரு அவங்க ஃபார்முக்கு போனாரு. பம்கின் பழுத்துச்சான்னு டொக் டொக்குன்னு 2 டைம்ஸ் தட்டி பார்த்தாரு. உடனே அதுலேருந்து ஒரு டெவில் வந்துடுச்சு.
நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த என்னை யார் எழுப்புனது? நான் உங்களை சாப்பிட போறேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை இப்போ சாப்பிட்றாத, போயிட்டு நாளைக்கு இந்த டைமுக்கு வர்றேன். நான் போயிட்டு ஃபேமிலிட்ட சொல்லிட்டு வர்றேன், அவங்க என்ன தருவாங்க அப்படின்னு ஃபார்மர் சொன்னாரா.
ஓகே, நீ போயிட்டு வரலாம்.
நந்துலா வீட்டில் வந்து சொன்னாரா. போவேனாலும் ஒய்ஃப் சொன்னாங்களா, இல்லை இல்லை நான் கன்ஃபார்மாக போகணும், சூப்பர் மார்க்கெட்டை பத்திரமா பார்க்க சொன்னாரா. ஃப்ரூட்ஸ்லாம் ஸ்டாக் பண்ணிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்தாரா. வந்து டெவிலை தேடி வந்தாரா. டெவில் டெவில்னு கூப்பிட்டுக்கிட்டே வந்தாரா. உடனே டெவில் வந்துச்சான்.
நான் சொன்ன மாதிரி நீ வந்துட்டியே. நீ ரொம்ப நல்லவனா இருப்பேன்னு நினைக்கிறேன். ஊருக்குள்ள ஒரு 3 பேருக்கிட்ட உன்னை பத்தி விசாரிக்க போறேன். அவங்க சொல்றத வச்சு உன்னை சாப்பிடலாமா வேணாமான்னு டிசைட் பண்ணுவேன்.
ஃபஸ்ட் ஒரு லேடி வந்தாங்களா. சொன்னாங்களா, அவங்க வந்து அல்லவரும் தீஃப்டேருந்து காப்பாத்தினாரு. வந்து அங்கிள் வந்தாங்களா சொன்னாரா, அவரை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும், அவரு என் பிஸ்னஸ்க்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணிருக்காரு அப்படின்னு அங்கிள் சொன்னாரா. நெக்ஸ்ட்டு வந்து கிராண்ட்பா வந்தாரா. அவ கடையில வந்து கம்மியா விற்பாரு, எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாரு. எல்லாம் அந்த டெவில் ஃபார்மர் கிட்ட வந்துச்சான். அம்மா கேட்டாரா, இப்போ என்ன டிசிஷன்?
உன்னை பத்தி எல்லார்கிட்டையும் நான் விசாரிச்சேன். எல்லாரும் நல்ல விதமா சொல்றாங்க. ஸோ உன்னை இனி நான் சாப்பிட மாட்டேன். நீ உன் ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கலாம். நான் உன்னை விட்டுட்டு போறேன்.
டெவில் போயிடுச்சு. ஃபார்மர் வந்து அவங்க ஃபேமிலி கூட சேர்ந்தாரு. நேர்மையா இருங்க. Thanks for வாட்சிங்.